அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு ஊரில் வழுக்கத்தலை வெண்குஷ்டம் உள்ளவன், குருடன் 3 பேர் இருந்தாங்களாம். ஒரு நாள் எல்லாம் அந்த 3 பேரையும் சோதிக்கலான்னு சொல்லி ஒரு மலக்கை மனுஷ ரூபத்தில் இறக்கி வச்சாங்களாம். ஃபஸ்ட்டு வழுக்கு தலையிட்ட போய் உங்களுக்கு ஏதாச்சும் ஆசையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு மண்டையில் முடி இல்லை, எல்லாம் எனக்கு கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு மண்டையில் முடி வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அல்லாட்ட அவங்க துவா கேட்டாங்க. அல்லாஹ் வந்து அவங்க மண்டையில் முடி கொடுத்துட்டான். ரெண்டாவது வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பொருள் வேணுமா அப்படி கேட்கும்போது, ஆமாம் எனக்கு ஒரு ஒட்டகம் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஒரு மாசமாக இருக்கிற ஒட்டகத்தையே அல்லாஹ் கொடுத்துட்டான். ரெண்டாவது வந்து வெண்குஷ்டம் உள்ளவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க மலக்கு, உங்களுக்கு ஏதாச்சும் ஆசையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இந்த தோல்லாம் அழகாகணும் எனக்கு அப்படின்னு சொன்னேன். அல்லாஹ் அவங்க துவா கேட்குறாங்க, தோல்லாம் அழகாயிருது. அதே மாதிரியே மறுபடியும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பொருள் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு ஒரு மாடு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மறுபடியும் அல்லாட்ட துவா கேட்டாங்க. அல்லாஹ் வந்து மறுபடியும் அவங்களுக்கு ஒரு மாசமாக இருக்கிற மாடையே அல்லாஹ் அவங்க கொடுத்துட்டான். மூணாவதாக குருடன்ட்ட போகிறாங்க. குருடன் வந்து எனக்கு அவங்க அந்த மலக்கு வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஆசையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு கண் பார்வை தெரியணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அல்லாட்ட அவங்க துவா கேட்டாங்களாம். அவங்களுக்கு கண்ணு வந்துருச்சான். வேறு ஏதாச்சும் பொருள் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு ஒரு ஆடு வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அல்லாஹ் வந்து அவங்களுக்கு கர்ப்பமான ஆடையை கொடுத்துட்டானாம். அந்த வழுக்கு தலைக்கு ஒட்டக பண்ணையாக வந்துருச்சு. அந்த வெண்குஷ்டம் உள்ளவங்களுக்கு ஒரு மாடு பண்ணையாக வந்துருச்சு. அந்த குருடனுக்கு ஒரு ஆட்டு பண்ணையாக வந்துருச்சு. அல்லாஹ் மறுபடியும் அவங்க சோதிச்சு பார்க்கலாம் சொல்லி மலக்க வெளியூரில் இந்த மாதிரி ஆக்கி கீழே கீழே அனுப்பி விட்டாங்க. ஃபஸ்ட்டு வழுக்கு தலை வீட்டில் போய், ஐயா நான் வெளியூர்காரன், நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னோடய பொருள்லாம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்களாம். அல்லாஹ் தானே உங்களுக்கு இந்த அழகான முடியும் இந்த ஒட்டக பண்ணையும் கொடுத்தான் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் தான் உழைச்சி சம்பாதிச்சேன், அல்லாஹ் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னேன். அல்லாஹ் கோவம் வந்துருச்சு. ஒரு நிமிஷத்தில் டக்குன்னு அவன் எப்படி இருந்தானோ அதே மாதிரி வழுக்கு தலையாக மாற்றிட்டான் அல்லாஹ். ரெண்டாவது வெண்குஷ்டத்தை போய் வெண்குஷ்டங்கிட்ட போய் கதவை தட்டி, ஐயா நான் வெளியூர்காரன் ஐயா, நான் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது என்னோட பொருள்லாம் தொலைஞ்சு போச்சுயா, ஏதாச்சும் அல்லாஹ் உங்களுக்கு அந்த அழகான தோல் கொடுத்துருக்கான், உங்களுக்கு எனக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை அல்லாலாம் எனக்கு கொடுக்கல, நானாக உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டேன் அப்படி சொன்னாங்களாம். அல்லாஹ் மறுபடியும் அவங்கள எப்படி இருந்தாங்களோ பழையபடி மாற்றிட்டாங்க. மூணாவது குருடன்கிட்ட போனாங்க. குருடன்கிட்ட போய், ஐயா நான் வெளியூருக்காரன் ஐயா, உங்களுக்கு அல்லாஹ் இந்த அழகான கண்ணு கொடுத்துருக்காள, அது அந்த அல்லாவுக்காக எனக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது, இந்தாங்க, ஆமாம் எனக்கு இந்த கண்ணு அல்லாஹ் கொடுத்தது தான், இந்தாங்க ரெண்டு ஆடையும் ஒரு கொஞ்சம் காசும் கையில் கொடுத்தாங்களாம். அவங்க வாங்கலையாம். ஏன் வேணான்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு இதெல்லாம் வேணாம், உன் கூட 2 பேர் இருந்தாங்கல்ல, அந்த 2 பேரும் அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து சோதிச்சு பார்க்க அல்லாஹ் இறக்குனா, ஏன்னா உன் கூட 2 பேர் இருந்தாங்கல்ல, அந்த 2 பேரும் அல்லாஹ் வச்சு டெஸ்ட்டில் ஃபெயில் ஆயிட்டாங்க, நீ மட்டும்தான் அல்லாஹ் டெஸ்ட் வச்ச இதில் பாஸ் ஆன அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அத்தா அம்மா ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா கூட அல்லாஹ் வந்து அத்தா அம்மா மூலியமாக தான் வாங்கி கொடுக்குறான். அது அஸ்ஸலாமு அலைக்கும்.